சுவாசம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாம். நம்மளுடைய குரு பிதாமக பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். நிறைய பேர் நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. என்ன இன்னைக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது, முக்தி அடைவது எப்படி, முக்தி மார்க்கம், முக்தினா என்ன, இப்படிலாம் நம்ம யோசிப்போம். முக்தி அடையணும் அப்படின்னு சொன்னால் இதற்கு வந்து நீ சன்னியாசம் வாங்கிட்டு நீ போய் உட்காந்து தனியாக ஆசிரமில் உட்காந்து நீங்கள் வந்து ஒரு மலையில் உட்காந்து இதெல்லாம் கிடையாது. நம்ம பார்க்க போகிறது முக்திக்கான வழி என்ன அப்படின்னு சொன்னால், நாம் டெய்லி தியானம் பண்ணுறோமா? பிறகு நாம் சைவ உணவாளர்களாக இருக்கிறோமா? நாம் பேசும் வார்த்தைகள் சத்திய வார்த்தைகளாக இருக்கிறதா? நாம் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இருக்கிறோமா? நாம் பேசுவதற்கு முன்னால் யோசிக்கிறோமா? எண்ணம், சொல், செயல். இந்த எண்ணம் வந்து நமக்கு அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது நாம் பேசும் வார்த்தை வந்து சத்திய வார்த்தையாக இருக்கும். சத்திய வார்த்தை பேசும்பொழுது செய்யும் செயல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எண்ணம், சொல், செயல் இது மூன்றுமே கரெக்டாக சரியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒரு முக்திக்கான வழிதான். முக்திக்கு என்று தனியாக எங்கேயும் போவதில்லை. இன்னொன்று வந்து டெய்லி தியானம் பண்ணுறோமா, தியானத்தை சொல்லித்தரோமா, தியான பிரச்சாரம் பண்ணுறோமா, நமக்கு சேவை செய்கிறோமா, சர்வீஸ் அப்படிம்பார் பத்ரிஜி, சர்வீஸ் பண்ணுறோமா, புத்தகங்கள் வாசிக்கிறோமா, இது அத்தனையும் சரியாக செய்தால் அதுதான் முக்திக்கான வழி. நாம் இதை எல்லாமே தினசரி தினசரி வாழ்க்கையில் கடைபிடித்தால் முக்தி எல்லோருக்கும் நிச்சயம். நன்றி.